Hello guys, welcome to video. நான் தான் கோஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Global Beast Tamer அப்படின்ற மான்வாவோட episode seventeenth review தான் guys பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கல, நான் பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையிலே வர வேண்டியது, நான் லேட்டாக தான் ரெடி பண்ணி இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆல்ரெடி கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கேன், ஐயோ இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் கேட்டிருந்தேன், இன்னைக்கு இருபத்தி ஆறு எங்கே வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி இருந்தீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா காலைல வீடியோ போடுவோம்னா பார்த்தேன், என் நேரமா என்னன்னு தெரியல, டிரான்ஸ்ஃபாரம் போயிருச்சு, சங்கட்டம் யா அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலதான் கரண்ட் வந்துச்சு. சார்ஜ் போட்டு இப்போதான் ஒரு ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பது இப்போதான் வந்து வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் போக முடியல. நான் வந்துட்டு சார்ஜர் வச்சிருந்திருக்கலாம். நான் வந்து நைட்டு பூரா வந்து பிகினிங் ஆஃப் the ரெண்டு மான்வா படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால பார்த்தீங்கன்னா சார்ஜர் கிடையவே கிடையாது. காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட் இருந்துச்சு. அந்த ஃபார்ட்டி பாயிண்ட் எனக்கு சடவுன் தெரியாம ஒன்பது மணி போல பார்த்தீங்கன்னா முப்பது பாயிண்ட் ஆயிடுச்சு. அந்த முப்பதோ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சாயந்தரம் வரைக்கும் ஈர்த்து அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால தான் இல்லை, அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ஒரு சாப்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக மாடிஃபை பண்ணி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அந்த ஒரு சாப்டர் கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி போகும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் லைட்டாக மாடிஃபை பண்ணியிருப்பேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எதுவுமே மாற்ற மாட்டேன், அதெல்லாம் அப்படியே இருக்கும். ஒரு சில இடத்துல போர் அடிக்கும், அதை மட்டும் அதோட இம்பார்ட்டன்ட் டீட்டெயிலாம் கரெக்டாக சொல்லிடுவேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், பலவன் பேச வாங்க, நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போவோம். ஆல்ரெடி ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து பூமர் மண்டே கேட்கிறேன், ஹே பூமர் மண்டே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூமர் மண்டே சொல்றான், நத்திங், ஒண்ணுமே இல்லை, ஆனா இந்த ஆளு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா இருக்கான், என் இவனோட பவரை மட்டும் என்னால மெசரே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா பூமர் மண்டை. சரி நம்ம பூமர் மண்டை யாரதான் சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ தான் சொல்றா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்தா மொத்தத்துல சொல்ற, ஹே இவனா கண்ட்ரி பம்கின், ஏதாவது பேட் வேர்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், சரியா தெரியல, மாட்டு பூசணிக்கா அப்படின்றான், அதுக்கு அர்த்தம் தெரியல. பட் அவன் சொல்லிட்டு சொல்றேன், ஹே இவனை பார்த்து ஏன் பயப்படுற, இவனோட ரேங்க் நம்மளோட கீழே, மொத்தம் மூணு ஸ்கூல் வந்திருக்கோம், அந்த மூணு ஸ்கூல்ல கடைசி ஸ்கூல் இவங்க ஸ்கூல் தான், இவனை பார்த்தா நீ பயப்படுற, அவன்ட்டு அவ்வளவு ஒன்றும் பவர் இருக்க மாதிரி தெரியல, சில்லி காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொட்டத்துல சொல்லிட்டு இருக்கான். அப்படி அங்கிட்டு நம்ம மொட்டத்துல சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமினர் சொல்றாரு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இங்க கவனிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்துன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அகாடமில ஹோட்டல்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நீங்க தங்கிக்கிறலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இன்னும் ஒரு ஆஃபரும் இருக்கு. என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கடந்து போறக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இன்னைக்கு கேண்டீன்ல சாப்பாடு ஃப்ரீ.
எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டுக்கலாம், அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சுத்தி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆகையா ஓகேன்னு கக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனந்தித்து. கடைசியில பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம பயிலாவே இருக்காங்க நண்பர்களே. என்னதான் ஆனாலும் சோத்துல ஒன்றும் ஒரே வைக்கக்கூடாது, எக்ஸாம் போது மண்ணாது மொதல் சோறு தான்டா முக்கியம் அப்படின்னு நிரூபிச்சாங்க. நானும் அதே மாதிரி தான் வீட்டுல என்னதான் தண்டியா போட்டு இது ஒண்ணு கரெக்டா சாப்பிட்டுருவேன், சாப்பாட்டுல மட்டும் குறைய வைக்க மாட்டேன். என்ன மாட்டிக்கு நம்ம கேங்ல யாராவது குட்டி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நானும் ஒரு உணவு பிரியர் அப்படின்னு சொல்லிட்டு கமாண்ட போட்டு விடுங்க நண்பர்களே. யார் யார் நம்மள மாட்டி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். ஓசி சோறுன்னு கேட்ட உடனே நம்ம ரோஸ் கலர் மண்டை சொல்றான், ரொம்ப நேரமா பசிக்குதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இவங்க வேற சோறு ஓசியா போறேன்னு சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு வாயில சொல்லு ஊத்த சொல்லிட்டு இருக்கா. அப்ப பார்த்தே நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோட்ட சொல், பிரதர் எனக்கும் பசிக்குது போய் சாப்பிடுவோமா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயினி. அதை கேட்ட நம்ம ஹீரோ ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேண்டீன் வந்துட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து நம்ம ஹீரோயினியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாத்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் படிச்சு, அந்த பொண்ணை பாருடா அவ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பாரு, அவளோட மனசை பாரு எவ்வளவு பெருசா இருக்கு, இவ என்னோட டைப்புடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தா இன்னொருத்தர் டேய் இவ்வளவு சத்தமா பேசாதடா, உங்க ஸ்கூல் மானத்தை வாங்காதாடா, இப்படியாடா பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணை பார்த்து ஜொல்லு ஊத்துவ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் இன்னொருத்தவன். அதாவது பார்த்தீங்கன்னா கோட்வேர்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மனசோட கோட்வேர்டு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இனி வரக்கூடிய எல்லா அனிமிலையும் அவங்க அதை சொன்னாங்கன்னா நான் மனசு அப்படின்னு தான் சொல்ல போறேன். மறுபடியும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். அப்ப நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா லெக் பீஸை தூக்கி வந்து ஹீரோட்ட வச்சுட்டு இருக்காங்க. பிரதர் நீ இன்னும் சாப்பிடணும், நீ இவ்வளவு கம்மியா சாப்பிட்டா எப்படி, அப்பதானே நிறைய சாப்பிட்டா ரொம்ப நல்லா வளருவ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து சொல் போதும் போதும் லிஸ்ட் ரொம்ப பெருசா போதும் அப்படின்ற மாதிரி, போதும் போதும் இவ்வளவு வைப்ப நான் எவ்வளவுலாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் வந்து அள்ளி வச்சுட்டு இருக்கிறத பார்த்து நம்ம பிங்க் கலர் மண்டை வந்து சொல்றான், ஹே குவானிங் நீ ஏன் எங்களுக்கு வைக்க கூடாது, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பக்கத்துலப்பா கம்மியா தான் இருக்கு, நீ வேணா எனக்கு வச்சேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர் ஹேர் சொல்றான், ஏ உங்க ரெண்டு பேர்த்த பார்க்கும்போது ஒரு பர்ஃபெக்டான ஜோடி மாட்டிக்கே இருக்கீங்க, ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஹீரோயினி கன்னத்துல வெக்கத்தை பார்க்கணுமே, அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு அந்த பேனலு. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைட்ல காட்டுங்க. அப்படி வெக்கத்தோட நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர் மட்டும் சொல்றேன், ஏய் வேணாம் அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா வெக்கத்தோட. சோ ஐயோ நான் பிளாட்டுங்க, நான் பர்சனலா சொல்றேன் இந்த ஒரு பேனலுக்கும் அந்த டேக்கிங்க்கும் நான் பிளாட்டுக்கும். அப்படி நம்ம ஹீரோவை சுத்தி வந்து பார்த்தா இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறத பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தன் சொல்றான், ஏய் அவனை சுத்தி இன்னும் ரெண்டு பொண்ணுங்க வேற இருக்கா அழுகுறா, இப்பதான் அந்த பொண்ணுங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மாட்டேன், டேய் என்னடா சொல்ற, என்ன மாட்டிக்கு அவன் ஒண்ணு அழகாலாம் இல்லையே, அப்புறம் எப்படி அவனை சுத்தி பொண்ணுங்களா திடுறாங்க, என்ன கணக்கு வழக்கு, என்னதான் இருந்தாலும் என் அழகுக்கு ஈடு கொடுக்க முடியாது, நான் தான்டா உலக அழகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன் தன்னைத்தானே. அப்படி அவங்க எங்கிட்ட ஃபன் பண்ணிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா இங்கிட்ட நம்ம டீம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா புதுசா ஒரு குண்டே வந்து சொல்லிட்டு இருக்கேன், ஹே கிளாஸ்மேட் நான் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்ல உட்காரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா இவன் நோட் பண்ணிக்கிங்க, இவன் ஒன்றும் நம்ம ஸ்கூலை சேர்ந்தவன் கிடையாது, வேற ஸ்கூலை சேர்ந்தவன், ஆப்போசிட் டீமை சேர்ந்தவன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனி ம் ஒரு முறையை முறைச்சிட்டு சிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உட்காந்துட்டு குண்டே சொல்றேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னை அறிமுகப்படுத்திக்கு, நான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தின் ஹை ஸ்கூலை சேர்ந்தவன், என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஹா அப்படின்னு சொல்லிட்டு குண்டே சொல்றேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குண்டேனே வச்சுக்கிறோம், அதுதான் நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கு, நம்மளால பேர்லாம் சரியா ஞாபகம் வச்சுக்கிற முடியாது நண்பர்களே. அப்போ நம்ம ஹீரோ பக்கத்துல உட்காந்த குண்டே நம்ம ஹீரோவே குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்னடா என்னடா அவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறானா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரிப்பை போட்டு கி அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஹை ஸ்கூல்ல ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க சுப்பீரியர் டிஃபிகல்ட்டியை முடிச்சிருக்கானாம்ல, அவன் இந்த முறை வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண தான் வந்திருக்கான், ஏதோ சும்மா கேஷுவலா கேதர் பண்ற மாதிரி கேட்கிற மாட்டிக்கு ஏன்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி அந்த குண்டை இன்ஃபர்மேஷன் தான் கேதர் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு கண்டுபிடிச்சேன். பிளாக் கலர் ஹேரோ பிங்க் கலர் ஹேரோ, சரி நீ அதை கேட்குற, நீ என்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண தான் வந்திருக்க, உன் ஸ்கூலுக்காண்டி என்ன தெரியாத நடிச்சுக்கிட்டு இருக்கியா, சாதாரணமா கேட்டா நாங்க சொல்லிடுவோமா, ஆஹ் இப்படி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நீ எல்லாம் ஜெயிக்கணுமாடா, உங்க ஸ்கூல் ஜெயிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நக்கா போடுங்கிற மாட்டிக்கு நம்ம பிங்க் கலர் ஹேரு கேளு கேளுன்னு கேட்குறான். இதை கேட்டு நம்ம கூட இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நான் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை தான் மேக் பண்ண ட்ரை பண்ணேன். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமான மெயின் கேரக்டர்லாம் இல்லாம நம்மள மாதிரி சைடு கேரக்டர்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து இதுனா தான் முடியும், தனியாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். இவ்வளவு நேரம் நம்ம குண்டே சொன்னதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோயினி பார்த்துன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சாப்பிட்டுட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட நம்ம குண்டே சொல்ற, இவ்வளவு ஹார்ஸா இருக்காதீங்க, எக்ஸாம் எழுத வந்து எல்லா கேண்டிடேட்ஸோட நான் ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிட்டு இருந்தேன், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் எல்லாத்த பத்தியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். சத்தியமா அந்த இடத்துல என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் சொன்னதை அப்படியே சொல்லிட்டேன். ஆனா என்ன சொல்ல வந்தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு. அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அசஸ்மெண்ட் டெஸ்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹை லெவல்ல ஜெயிச்சக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டோட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டு இருக்கான், அது மட்டும் புரியுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா குண்டே சொல்றான் ஒரு ஸ்டூடெண்ட்டை பத்தி, சிம்பிங் ஹை ஸ்கூலோட லீடர் லீபிங் you, அவன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த அசஸ்மெண்ட் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை லெவல்ல இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டியை முடிச்சிருக்கான். நாலு பேர் முடிச்சாங்க, அதுல அவனும் ஒரு ஆளு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க இவன் வச்சிருக்கக்கூடிய ஒரு மான்ஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா பிளான் டைப் மாஸ்டர் ரேங்க் த்ரீல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான் குண்டே. அதாவது அதை கேட்ட நான் பிளாக் கலர் ஹேரும் பிங்க் கலர் ஹேரும் பயங்கர ஷாக் ஆயிட்டேன். அது எப்படிரா ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்டான எப்படி ரேங்க் த்ரீ பெட் பீஸ் வச்சிருக்க முடியும், இதுக்கு வாய்ப்பே இல்லை, that is impossible அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அப்ப நம்ம குண்டே சொல்ல நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்களோட ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க லோக்கல் ஏரியால ரொம்பவே பிரபலமான ஆட்கள். அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனோட பெட் பீஸ்டுக்கு எவால்யூஷன் பண்றதுக்காண்டி ரொம்பவே எக்ஸ்பென்சிவான பவர்ஃபுல்லான எவால்யூஷன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட ரெண்டு பேரும் கோரசா சொல்றேன், ஜீனியஸ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பவர்ஃபுல்லாகவும் இருக்கான்.
எங்களோட பெட்டிஸ்டா இருக்கக்கூடிய ரேங்க் ஒன் பெட் பீஸ்ட்லாம் அவன் எனக்கு முன்னாடி நிக்கவே முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு சாக்குல உறைஞ்சு போய் நின்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி குண்ட ரேங்க் த்ரீ பெட் பீஸ்ட் அப்படின்னு சொன்னதை கேட்டு நம்ம ஹீரோனே ஒரு செகண்ட்ல ஸ்டன் ஆயிட்டாங்க. ஸ்டன் ஆயிட்டு மனசுல நினைக்கிறேன், என்னது ரேங்க் த்ரீயா, என்னோட பெட் பீஸ்டே ரேங்க் டூ ஸ்டேஜ் செவன்ல தான் இருக்கு, எங்களுக்குள்ள இன்னும் இவ்வளவு கேப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சாக்குல அவங்களே உட்காந்து மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோனி சாக்குல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஆளை நீட்டி காமிக்கிறா. அந்த பத்தியா ரெண்டு போனி டெயில் போட்டு போறா பத்தியா பூமர் மண்டை, அவ வந்து பாத்தீங்கன்னா ஷவுன் சிட்டியை சேர்ந்தவ. இவள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல எல்லாரும் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, ப்ராப்ளமேட்டிக் கேர்ள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, இவ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க அவளோட தேர்ட் இயர்ல தான் அவளோட பெட்பீஸ்டோட கான்ட்ராக்டே போட்டோம். அப்படி கான்ட்ராக்ட் போட்டு ஒரே மாசத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்க அட்வான்ஸ் லெவல்ல கிளியர் பண்ணி இங்க வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவளோட பெட் பீஸ்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்க seal pattern young dragon rank two stage எயிட்ல இருக்கக்கூடிய பெட் பீஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்ட நம்ம பிங்க் கலர் ஹேர், அது எப்படிடா ஒரு ஆறு மாசத்துல ரேங்க் டூ ஸ்டேஜ் எயிட்டுக்கு ஒரு பெட் பீஸ்டை டெவலப் பண்ணுவா, யாரா அவ அப்படின்னு சொல்லிட்டு சாக்குல கேட்டுக்கிட்டு இருக்கா. இவ இப்படி சாக்காகிறத பார்த்து நம்ம பிளாக் கலர் ஹேர் சொல்றா, ஏ ஏண்டி இப்படி சாக்காகுற, ஒருவேளை அவளோட பெட் பீஸ்ட் வந்து பார்த்தேன்னா கான்ட்ராக்ட் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தேன்னு வச்சுக்க ரேங்க் டூ ஸ்டேஜ் செவன்ல இருந்திருக்கலாம், அடுத்து இந்த ஒரு மாசம் கேப்ல வந்து பார்த்தேன்னு வச்சுக்க அவ வந்து ஒரு ரேங்க் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. ஐ மீன் ஒரு ஸ்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாத்தையும் நம்ம ஹீரோ கேட்டுட்டு அந்த பொண்ணு போறதை பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பாக்குறத அவ பார்த்துட்டா, பார்த்துட்டு ஏய் அவன் உன்னை பாக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு ஹே பேபி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ல காமிக்கிறாளா. இதை பார்த்து நம்ம ஹீரோ என்னடா நடக்குது இங்க, போற பஸ்ல ஒரு நிக்க விட்டு என்ன செஞ்சுட்டாலே என்ன செஞ்சுட்டா என் தலைவன் சாக்கில இருக்கிறான். சத்தியமா நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் பார்த்தோன்னே ஸ்டன் ஆயிட்டு என்ன நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு. கூட்டத்துல இன்னொரு ஆளா சரி சரி அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. அப்புறம் கென்ஷியான் சிட்டில இன்னொருத்தன் இருக்கான், அவன் தாங் யான். அவனோட பெட் பீஸ்ட் வந்து பாத்துன்னு வச்சுக்க டூயல் எலமெண்ட் பெட் பீஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட நம்ம ரெண்டு பேரும் பாத்துன்னு வச்சுக்கோங்க, வேற யாரு பிளாக்கும் பிங்க்கும் தான். மறுபடியும் பயங்கர சாக்காயிட்டாங்க. சாக்காகிறதே வேலையா வச்சிருக்காங்க. சாக்க கோர சாக்க கோரைனாலும் கேட்க மாட்டாங்க. அதை கேட்ட நம்ம ஹீரோயினி சொல்றாங்க, நம்ம டீச்சர் ஏற்கனவே சொன்ன மாட்டேங்கி பேட்டில்ஸ்லாம் இங்க ரொம்பவே டஃபா தான் இருக்க போகுது, ரொம்பவே எக்ஸ்பென்சிவான பெட் பீஸ்லாம் இருக்கு, என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயினி. அப்ப இவங்க எல்லாம் பேசுறதை கேட்டு நம்ம ஹீரோ இவங்க சொல்றதான் வச்சு பார்க்கும்போது ஏன்ட்ட ஒருத்தவன் கிடந்தான் நினைக்க, ஆமா ராக்கோஸ்ன்னு ஒருத்தன் இருந்தால அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்ட் டைப்பு ராக் டைப் தானே, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையாவே எக்ஸ்பென்சிவான ஆள் தானோ, ம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான்.
அங்கிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கிட்ட வந்து குண்டே சொல்றேன், ஈவன் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியது அந்த சுப்பீரியர் டிஃபிகல்ட்டியை முடிச்ச ஸ்டூடெண்ட் யாரு, என்ன பண்ணிட்டு இருக்கான், சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு டெரரா கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா எனக்கு சிரிப்பு தான் வருது நண்பர்களே. அதை கேட்டு நம்ம பிங்க் கலர் மட்டும் நம்மளுக்கு குண்டை இவ்வளவு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான், நம்ம அவனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்ட அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றோம். சொல்ல வரும்போதே பார்த்தேன் நம்ம ஹீரோ ஊடால பூந்து நீங்க கேட்ட அந்த பையன் இன்னைக்கு வரவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மானம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீக்லி ஒன்ஸ் தான் ரிலீஸ் ஆகும். அதுவும் சண்டே நைட்டு தான் ரிலீஸ் ஆகும். இன்னும் வந்து அடுத்த சாப்டர் ரிலீஸ் ஆகலை, வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும். நாளைக்கு சண்டே. நான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோடு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வீடியோ வராதா அப்படின்னு கேட்டால் வராதுன்னா கிடையாது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா over power over summon over it அப்படின்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்லோட் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் அப்லோட் பண்ணாமல் இருக்கு. மூணு எபிசோடு ரிலீஸ் ஆயிருச்சு, மூணு சாப்டர் ரிலீஸ் ஆகி நான் இன்னும் வீடியோவே போடாமல் இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு மூணு சாப்டரையும் கவர் பண்ண பார்க்குறேன். அப்படி கவர் பண்ணிட்டேன்னா மூணையுமே ஒரே வீடியோவை போட்டு விட்டுறேன், இல்லைன்னா தனித்தனி வீடியோவாக கூட போட்டு விட்டுறேன் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து டூ கே ரீச் பண்ணிருச்சு. முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். ரொம்ப thank you thank you so much guys. இதை வீடியோட முதலே சொல்லியிருக்கணும், லேட்டாக சொல்றதுக்கு சாரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாமல் லேட்டாக தானே வீடியோ ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஞாபகமே இல்லை, நான் டூ கே அடித்த ஞாபகமே இல்லை. எடுத்தோடனே டக்கு டக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால சரி ஓகே கைஸ், அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே notification. Okay bye, see you later, good night, sweet dreams.